இன்றைக்கி Bigg Boss season செவனில் ஃபர்ஸ்ட் promo ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் என்ன பார்த்தீங்கன்னா, ஆஸ் யூஷுவல் கேஷ் பெட்டி வந்தாச்சு. ரொம்ப ஆர்வத்தோடு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம். அதுக்கு தகுந்த மாதிரியே வந்திருக்குது. பிக் பாஸ் ரொம்ப தில்லாலங்கடி வேலைலாம் பண்ணுவாருன்னு நமக்கு தெரியும். இந்த விஷயத்துலையும் அப்படி தான் தில்லாலங்கடி வேலை பண்ணியிருக்கார். அதாவது எடுத்த உடனே ஃபைவ் லேக்ஸ் த்ரீ லேக்ஸ் அப்படின்ட்டுலாம் வச்சிடலை, ஒன் லேக்லேருந்து ஆரம்பித்தார். இது கூட ஏன்ட்டு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே பணப்பெட்டிக்காக போட்டி போடுறாங்க. ஏன்னா அவங்க பேசுகிறத வச்சு கண்டுபிடிக்க முடியுது. முதல்ல பார்த்தீங்கன்னா Maya, Poornima இவங்க ரெண்டு பேரும் தான் cash box பற்றி பேச ஆரம்பிச்சது. இந்த ஃப்ரீஸ் டாஸ்க்கு முடிஞ்ச உடனேவே அவங்களுக்கு தெரிஞ்செடுத்து நம்ம வரமாட்டோம், அதாவது Archana க்கு வெளியில் வந்து லவ் அண்ட் சப்போர்ட் அதிகமாக இருக்குது, அதனால அவங்க தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி Maya வும் Poornima வும் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, கேஷ் பாக்ஸையாவது நம்ம வந்து கேப்சர் பண்ணிக்கிடலாம் அப்படின்ற கண்டிஷனுக்கு அவங்க போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஃப்ரீஸ் டாஸ்கில் ஃபேமிலிஸ் வந்து சொன்னது மட்டும் இல்லாமல் இன் இன்னும் ஒரு டாஸ்க் ஒன்று வச்சுருந்தாங்க. அதில் வந்து இந்த ஷூட்டர்ஸ் டாஸ்க் அப்படின்ற அந்த பேரில் இவங்க பண்ணியிருந்தாங்க. அதாவது ஆன்லைனில் ஓட் போட்டு யா யாருக்கு வந்து சப்போர்ட்டிவ் சிஸ்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னுட்டு காட்டுற மாதிரி. அப்படி பார்த்தீங்கன்னா Archana இருந்த குரூப்புக்கு சப்போர்ட்டிவ் சிஸ்டம் அதிகமாக இருந்ததால் ஃபஸ்ட்டில் இருந்தாங்க. இதை வச்சும் கெஸ் பண்ணுறாங்க Maya வும் Poornima வும். நிச்சயமாக நமக்கு வந்து டைட்டில்லாம் கிடைக்க போகிறது கிடையாது, ஸோ இருந்த வரைக்கும் பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த கேஷ் பாக்ஸையும் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வெளியில் பிரிச்சுக்கிடலாம் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஷயம் வந்து Vichitra கிட்ட ஒரு நாள் ஒரு நாள் பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ Poornima லீக் அவுட் பண்ணுறாங்க, இல்லை Archana க்கு வந்து ரொம்ப லவ் அண்ட் சப்போர்ட் வெளியில் இருக்குது, அதனால் நிச்சயமாக டைட்டில் வின்னர் வந்து Archana தான் அப்படின்ற அளவுக்கு சொல்கிறாங்க. Vichitra சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவளுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு மாதம் அப்படியே ஒரு மாதிரி இருந்தால் உடனே அப்படியே மாற்றிக்கிறா அப்படின்ற மாதிரி மறுபடியும் அவங்க வன்மத்தை கக்கிட்டு தான் இருந்தாங்க. பார்க்க முடிஞ்சுது. என்னதான் வன்மத்தை கக்கினாலும் அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு விஷயம் தோண ஆரம்பிக்குது, ஏன் நம்ம cash box எடுத்துக்கக்கூடாது, இவ்வளோ போட்டா போட்டி இருக்கும்போது Maya வே வரமாட்டா அப்படின்னுட்டு யோசிக்கும் போது நம்ம கேஷ் பாக்ஸை எடுத்துக்கிடலாமா அப்படின்ட்டு அவங்க வந்து யோசிக்கிறாங்க. ஏ அதையும் சொல்லவும் செய்கிறாங்க, ஏ என்னை விட்டுறாதீங்கடி, என்னையும் சேர்த்துக்கோங்க, நம்ம போய் வெளியில் போய் பிரித்து எடுத்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒன் லேக் அங்கே வச்ச உடனே Maya சொல்கிறாங்க Dinesh ஐ பார்த்து, Dinesh நீங்கள் பைசா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. Dinesh சொல்கிறாரு, இன்னும் ஒரு ஜீரோ அதிகமானுச்சுன்னா நான் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. அதாவது டென் லேக்ஸ் வந்தால் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் இவங்க வந்து பிளான் பண்ணுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மணி, Dinesh இவங்க ரெண்டு பேரும் பணப்பெட்டி எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா Maya, Poornima Poornima இவங்க இந்த Vichitra இவங்க மூணு பேரும் இந்த எப்படியா இந்த பணப்பெட்டியை எடுத்துக்கிட்டு ஷேர் பண்ணிக்கிடலாம் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. இதனாலவோ என்னவோ தெரியல, பிக் பாஸ் வந்து ஒன் லேக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணார். ஃபஸ்ட்டு ஒன் லேக்கு, அதுக்கப்புறம் அது கொஞ்சம் நேரம் கழித்து த்ரீ லேக்ஸ் ஆச்சு, அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ஃபைவ் லேக்ஸ் ஆச்சு, அப்படி ஏறிட்டே போகுது. கொஞ்சம் ஒரு டென்னுக்கு மேலே போகும்போது என்ன நடக்கும் அப்படின்ட்டு தெரியாது. சொல்லாதவங்க கூட அடித்து எடுத்துகிட்டு போயிடலாம். பார்க்கலாம் என்ன ஆக போகுதுன்ட்டு. ஏன்னா லாஸ்ட் இயர் சீசனில் லாஸ்ட் சீசனில் பார்த்தீங்கன்னா சிக்ஸில் ரெண்டு பணப்பெட்டி வச்சாங்க. கதிர்க்கு ஒரு பணப்பெட்டி வச்சாங்க. கதிர் எடுத்துகிட்டு போயிட்டார். ஃபஸ்ட்டு எடுத்துட்டார். அவர் வந்து என்ன ஏது எதுவுமே இல்லை. ஒரு எல்லாமே சொன்னாங்க, இருப்பா கேஷ் ஏறட்டும் எடுக்கலாம், கேஷ் ஏறட்டும் எடுக்கலாம்னு. அது வேறு யாராவது எடுத்துருவாங்களோ அப்படின்ற அவசரத்தில் போயிட்டு கதிர் வந்து அந்த த்ரீ லேக்ஸ் வந்ததுன்னே அடித்து எடுத்துகிட்டு போயிட்டார். ஆனால் அவர் அங்கே உட்காந்துட்டு ஒரு வேலையும் செய்யாததுக்கு அந்த த்ரீ லேக்ஸ் அதிகம்தான் வச்சுக்கோங்களேன், எடுத்துகிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் வந்து அமுதவாணன் வந்து என்னதான் ticket to finale ஜெயிச்சிருந்தா கூட அவருக்கு வந்து ஃபைவ் அப்படியே ஏறிட்டே போச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி போய் டுவெல் லேக்ஸ் வந்தோடனே அவர் அடிச்சு எடுத்துட்டார், நான் எடுத்துகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டு பணப்பெட்டி வந்து ரெண்டு பணப்பெட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி இந்த தடவை ரெண்டு பணப்பெட்டி வைப்பாங்களா என்னன்ட்டு சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா இரண்டு பணப்பெட்டிகள் வைக்க வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கிறாங்க. இப்போவே பாருங்கள், இவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இவ்வளோ பேரில் முதல்ல டாப் ஃபைவ் தான் இருக்கணும். சரி ஓகே, ஒரு சிக்ஸாவது இருந்துட்டு போய் தொலைங்க அப்படின்ட்டு பார்த்தா இவங்க மணி இன்னும் இத்தனை பேர் வச்சுட்டே இருக்கானுங்க உள்ள. எப்படியா இருந்தாலும் இந்த வீக் வந்து mid week eviction இருக்குன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்லிட்டாரு. ஸோ mid week எவிக்ஷனில் ஒன்றெல்லாம் போடக்கூடாது, ரெண்டை போட்டு வெளில துரத்தணும், அப்படின்னா தான் கரெக்டாக வரும். என்ன நினைக்கிறாங்கன்னா Vichitra லாம் அதுக்கு முன்னாடி நம்ம எப்படியாவது பணப்பெட்டி எடுத்துடணும், நம்ம எவிக்ட் ஆகி வெளில போகிறதுக்குள்ளே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. முக்கால்வாசி பேருக்கு இப்போ பயமே என்னன்னா, நம்ம பணப்பெட்டி எடுக்கிறதுக்குள்ளே எவிக்ட் ஆகிடுவோமோ அப்படின்ற கண்டிஷனில் இருக்காங்க. ஏன்னா இந்த வீக் தான், இந்த வீக் mid week eviction போட்டு சில பேரை துரத்தணும், வீக்கெண்ட் எபிசோடில் சில பேரை துரத்தணும். அப்போ top five contestant வந்து டாப் ஃபைவோ சிக்ஸோ நெக்ஸ்ட் வீக் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஃபினாலே மேடைக்கு போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது புரியல. ஆக மொத்தம் மிட்வீக் எவிக்ஷனில் இப்போ லீஸ்டில் இருக்கிறத பார்த்தா Poornima வும் Maya வும் தான் இருக்காங்க. நம்ம சொல்கிறது எங்கே நடக்குது, நம்ம ஒன்று சொல்லுவோம் செய்வோம், அப்படியே பிக் பாஸும் Kamal ஹாசனும் டோட்டலாக மாற்றி போட்டு பண்ணுவாங்க. நமக்கு நம்ம என்ன யோசிக்கிறோமோ அதுக்கு ஆப்போசிட்டாக தான் போட்டு பண்ணுவாங்க அப்படின்றத இதன் மூலமாக நம்மளால் பார்க்க முடியுது. போன வாரமே லீஸ்டாக இருந்தது Maya தான், வெளியில் போயிருக்கிறது Maya தான். ரவீனாவை அனுப்புனாங்க, சரி அதுவும் வெளில போக வேண்டிய கேஸ் தான். ஓகே, ரவீனாவை அனுப்புனது தப்பு கிடையாது. என்னென்ன மிட்வீக்கில் போட்டு அனுப்பியிருக்கணுமே தவிர வீக்கெண்டில் வந்து அனுப்புனது அது தப்பாக தான் தோணுச்சு, அன்ஃபேராக தோணுச்சு. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா Maya வுக்கும் வந்து எப்படியாவது பணத்தையாவது எடுத்துகிட்டு போயிடணும் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. இப்போ Maya வும் Poornima பேசிக்கிறது கிடையாது, ரெண்டுத்துக்கும் முட்டிக்கிச்சு. என்ன முட்டிக்கிச்சுன்னு தெரியல. பணப்பெட்டியால் முட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். ரெண்டு பேரும் பேசுறது இல்லை. Archana வே கேட்குறாங்க, என்ன ரெண்டு பேரும் பேசுகிறதே இல்லை, பனி போகிறா அப்படின்ட்டு கேட்குறாங்க, கோல்டு வாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் அப்படின்ட்டு ஆமோதிச்சுட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவன் Poornima தனியாக போயிட்டு Vichitra ட்ட உட்காந்துக்கிறது, Maya தனியாக போயிட்டு Archana ட்ட உட்காந்துக்கிறது, இதெல்லாம் வந்து எதை காட்டுது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா Maya வும் Poornima வும் அடிச்சுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான், அதாவது சண்டை போட்டுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த பணப்பெட்டிக்காகத்தான் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இந்த மிட்வீக் எவிக்ஷனில் இவங்க ரெண்டு பேரையும் வெளில அனுப்பிட்டா ஆக்சுவலாக சூப்பராக இருக்கும். வர்ற அந்த பத்து நாளாவது அடுத்த வாரமாவது நல்லா போகும் அப்படின்றத நம்மளால் உணர முடியுது. பா பாய்ஸுங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து விட்டு கொடுக்குற மனப்பான்மையோடு அவங்க எப்படியோ விளையாடிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக இருக்காங்க. அந்த மாதிரி இவங்களால இருக்க முடியல, அவங்க ஜாலியாக இருக்கிறாங்களேன்ட்டு வயிறு எறிஞ்சிட்டு உட்காந்துருக்குறாங்க. இது என்ன வகையான அணுகுமுறை நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியல. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம். யா ஏன்னா காக்கா மாதிரி இருக்கிறாங்க, பணப்பெட்டி தூக்குறதுல காக்கா மாதிரி இப்போ செயல்பட்டு இருக்காங்க எல்லாருமே. இப்போ எப்படா அதிகமாகும், எப்போ போய் பஸ்ஸரை ப்ரெஸ் பண்ணி எடுத்துகிட்டு போட்டுருவோம் அப்படின்ற மாதிரி இருக்குது. இவ்வளோ பேர் பணப்பெட்டிக்காக காத்துட்டு இருக்கிறதால பிக் பாஸ் ஒரு டாஸ்க் வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்க மாதிரி தான் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். பட் Archana டைட்டில் வின்னர் அப்படின்றத அவங்களே கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க. அதாவது உள்ளே இருக்கிறவங்களே நம்ம கன்ஃபார்ம் பண்ண மாதிரி தான். சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம், என்ன வேணாச்சும் நடக்கலாம். ஏன்னா எதிர்பாராததை எதிர்பாருங்கள். ஏன்னா அவங்க வந்து எவ்வளோ தான் ரெப்புடேஷன் கம்மியானாலும் அதை பற்றிலாம் எனக்கு I don't care அப்படின்ட்டு போயிட்டுருக்குறாங்க. மக்களை வந்து ஒரு துச்சமாக மதிச்சுக்கிட்டு. ஸோ நம்ம வெயிட் பண்ணி நம்ம யாருன்ட்டு காட்டணும். இந்த தடவை நான் இது வரைக்கும் யாருக்கும் இவங்களுக்கு ஓட்டு போட்டு அவங்களுக்கு ஓட்டு போட்டுலாம் நான் சொல்ல மாட்டேன். பட் உங்களுக்கு பிடிச்ச நபருக்கு நீங்கள் கண்டிப்பாக ஓட்டு போட்டே ஆகணும். அது வந்து நிச்சயமாகவே அடுத்தவங்களை அடித்து வாழணும்னு நினைக்கிறவங்களா இருக்கக்கூடாது. That means எப்படி சொல்கிறது, நல்ல எண்ணங்களோடு இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ஓட்டை போடுங்க அப்படின்னு தான் சொல்ல தோணுது. ஏன்னா சில பேர் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து biased ஆக நீங்கள் review பண்ணுறீங்க, நீங்கள் Archana வுக்கு மட்டும்தான் இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கிடையாது. நம்ம வந்து இதே Maya ஒரு நல்ல ஒரு குணாதிசயத்தோடு இருக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக Maya வுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கலாம். Poornima அந்த மாதிரி இருந்திருந்தால் Poornima வுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கலாம். Vichitra இருந்திருந்தால் Vichitra சப்போர்ட் பண்ணியிருக்கலாம். Vichitra வுக்குலாம் நாங்கள் சப்போர்ட் பண்ண ஆளுங்க தான். Vichitra வுலேருந்து Dinesh லேருந்து எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணியிருக்கோம். யாருக்குமே வந்து யாருடைய பிஆர் டீமும் நம்ம கிடையாது ஒருத்தருக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு. Archana அதில் எல்லாத்துலேயும் டாப்பில் போயிட்டதால எல்லா வகையான குவாலிட்டிஸும் இருக்கிறதால நிச்சயமாக வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறோமே தவிர, இப்போ கூட சில விஷயங்கள் Archana பண்ணுறது கோவமாக இருக்குது, அது கூட நாங்கள் வீடியோ போட்டிருப்போம். அவங்க பண்ணுறது சரியில்லை, சும்மா போயிட்டு தேவையில்லாத போயிட்டு மற்ற விஷயங்களில் மூக்க நுழைச்சிட்டு இருக்கிறது, பாம் பாம்னுட்டு ரொம்ப ஹை பீச்சில் பேசுறது, இது பண்ணுறது, அதெல்லாம் அந்த அளவுக்கு நல்லா இல்லை. சில விஷயங்களை குறைச்சிக்கிடணும், கொஞ்சம் இரிட்டேட்டிங் மூமெண்ட்டாக இருக்குது அந்த இடம்லாம் அப்படின்ற மாதிரி Archana வுக்கும் நம்ம சொல்லி தான் இருக்கிறோம். ஒன்றும் பெருசாலாம் பண்ண பண்ணிடலை. அதனால் சில சொல்கிறவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிடணும் இந்த விஷயத்தில். Vichitra Maya பெரிய எதிரி மாதிரியும் Archana வை வந்து தலையில் தூக்கி வச்சுட்டு மாதிரி நிறைய பேர் வந்து அவங்களுடைய சப்போர்ட்டர்ஸ் சொல்லும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். Vichitra வுடைய சப்போர்ட்டர் கூட நம்மக்கிட்ட சொன்னாங்க இதில் கமெண்ட்டில், அதாவது அது அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ. நம்மளும் Vichitra வுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கோம். ஃப்ரீ ஸ்டாஸ்க்லலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபேமிலி வந்திருந்தப்ப அவங்களுக்கு தான் வந்து வந்ததுலேயே ஃப்ரீ ஸ்டாஸ்கில் அது தூக்கி விட்டது யாருக்குன்னா Vichitra ஃபேமிலி தான் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னோம். ஆனால் அந்த இடத்துலையும் அவங்க ஃபேமிலியிலேருந்து வந்து சொன்னாங்க, Archana வை சப்போர்ட் பண்ணிட்டு போனாங்க. இன்னொன்று என்னென்னா, Vichitra வை சண்டை போட்டு போனாங்க. நீங்கள் ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க, நீங்கள் என்ன மண்டே ஆனால் நீங்கள் வந்து Dinesh கிட்ட சண்டை போடுறதே ஒரு குறியாக வச்சுட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்க பசங்களே சொல்கிற அளவுக்கு இருக்குன்னும் போது அப்போ மற்ற மக்கள்களுக்கு மக்களுக்கும் ரிவ்யூவர்ஸ்க்கும் தெரியாதா அப்படின்னு தான் நம்ம கேட்க தோணுது. அவங்க முதல் மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி தான் தெரிஞ்சுது. அவங்களுடைய இன்னொரு இது என்னென்னா, அவங்க மைண்ட் கேம் விளையாடுவாங்க. அவங்க சைக்காலஜி படிச்சிருக்கிறதால மோஸ்ட்லி அவங்க மைண்ட் கேம் விளையாடுவாங்க. எப்படின்னா,
தனியா விளையாடி இருந்தாலே.
அதாவது யாரை எப்படி பேசினா எந்த இடத்துல அவங்க வீக் ஆவாங்க, அவங்களோட வீக் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அடிப்பாங்க. அதெல்லாம் வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியும் சில விஷயங்களை. அந்த இடங்கள்லாம் தான் Vichitra வந்து ரொம்ப டவுன் ஆனது. இன்றைக்கி அவங்க ஃபேன் பேஸே ரொம்ப கம்மியாகி ஓட்டும் அவங்க லீஸ்ட்டாக போயிட்டுருக்குறாங்க அப்படின்றது இவங்களுக்கெல்லாம் புரியணும் முதல்ல. ஏன்னா மக்கள் வந்து சில விஷயங்களை வந்து ஏற்றுப்பாங்க, சில விஷயங்களை ஏற்றுக்க மாட்டாங்க. இது வரைக்கும் ஒரு அந்த தாய்மை உணர்வோடு இருந்தாங்க அப்படின்றதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. அப்பையிலேருந்தே அவங்க வந்து அந்த விஷயத்தை வந்து வச்சுக்கிட்டு கேம் விளையாடிட்டு இருந்தாங்க பசங்க, மற்றவங்கள அப்படியே அசமடக்கி அப்படின்னு தான் சொல்லணும். Dinesh ஐ பண்ண முடியல, ஏன்னா அவருக்கு ஏஜ் ப்ராப்பராக இல்லை. என் பையன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கூட அவருக்கு இல்லை இவங்களுக்கு. அதனால் Dinesh அடிக்க முடியல, என்ன பண்ணலாம், அவர் பர்சனல் அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் தான் இறங்கிட்டாங்க அவங்க குறியா. அதனால தான் அவங்களுடைய மதிப்பு இன்றைக்கி குறைஞ்சது, அவங்களுடைய ஓட்டும் குறைஞ்சது. இது வந்து அவங்க ஃபேன்ஸ் வந்து புரிஞ்சுக்கிடணும். சரி, இப்போ போக போக தெரியும். ஏன்னா அவங்களுடைய ரியல் ஃபேஸ் என்னென்னா, இப்போ லாஸ்ட் ஒரு ஒன் மந்த்தில் தான் அவங்களுடைய ரியல் ஃபேஸையே அவங்க காட்டினது. இனி வர்ற அந்த ஒரு அஞ்சு நாள் அவங்க இருந்தாங்கன்னா அவங்களுடைய ரியல் ஃபேஸ் இன்னுமே நல்லா தெரியும் அப்படின்றது தான் சொல்ல வரோம்.